ஹாய் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நேற்று வீடியோ பார்த்தீங்களா? நாகர்கோயிலுக்கு வந்து சுரேஷ் தம்பி அண்ட் கஸ்தூரி அம்மா கூட நான் எப்படி வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணேன் அப்படின்னு டே நம்பர் 1 வீடியோ வந்து பார்த்துருப்பீங்க. அதில் வந்து நாங்கள் ஆறு, அதுக்கப்புறம் வேறு எங்கெல்லாம் போனோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் எங்கூட சேர்ந்து ரசிச்சிருப்பீங்க. நிறைய டான்ஸு பாட்டு எல்லாமே வந்து இன்ஸ்டா அண்ட் யூடியூப்லலாம் போட்டிருந்தான் தம்பி, அதையுமே வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி வந்து நீங்கள் என்னெல்லாம் பார்க்க போகிறீங்கன்னா, இன்றைக்கி அதை விடையுமே இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான இது நம்மளுடைய நிறைய அபிமானிகள், அபிமானிகள்னா ஃபேன்ஸ்ன்னு சொல்லக்கூடாது இல்லையா? அதில் அது வந்து நிரந்தரம் இல்லாதது. இன்னொருத்தங்களுக்கு கூட போயிடுவாங்க, மாறிடலாம். அபிமானம்னா எப்போவுமே நம்ம மேலே ஒரு நல்ல ஒரு எண்ணம் இருக்கும். அந்த மாதிரியான இதான் பார்க்க போகிறீங்க. அதில் இந்த ஜெகி, ஐயோ பேர் ஜெகிசா அப்படிங்கிறவங்க நினைக்கிறேன், ஸ்வீட் ஃபேமிலி, அவங்களும் யூடியூப் சேனல் வந்து வச்சுருக்காங்க. கண்மணி அப்படின்னு ஒரு நாய்க்குட்டி வந்து நீங்கள் இன்ஸ்டாகிராமில் பார்த்துருப்பீங்கன்னு சொன்னாங்க. நான் பார்க்கல. யூடியூப்லேயுமே வந்து ஒரு ரொம்ப ஒரு கண்ணு தெரியாமல் எறும்புலாம் அரிச்சு ரொம்ப மோசமான நிலையில் ஒரு நாய்க்குட்டியை வந்து கேர் பண்ணி இன்றைக்கி அதுக்கு வந்து கண்மணின்னு போட்டு அதுக்கு ட்ரெஸ்லாம் போட்டு அவ்வளோ அழகாக பிள்ளை மாதிரி பார்க்காங்க. அவங்களுக்கு ஆல்ரெடி 2 பசங்க இருக்காங்க. அவங்க வீட்டில் அவங்க ஹஸ்பண்ட், அவங்க வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே அவ்வளோ ஸ்வீட். சரியா, டிக்டாக்ல இருந்தே பார்த்துட்டு வரேன்னு சொல்லிட்டு ரொம்ப அருமையாக வந்து என்ன பண்ணாங்கன்னா பேசினாங்க. அவங்க வீட்டில் வந்து நாங்கள் வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வந்து அவங்க வீட்டில் தான் சாப்பிட்டோம். நல்ல நல்ல ஒரு பர்சன் அவங்களும். அவங்க வீட்டுக்கு போனது எல்லாமே வந்து நீங்கள் இன்றைக்கி என்ன பண்ண போகிறீங்கன்னா இதில் பார்க்க போகிறீங்க. அதுக்கப்புறம் ஆல்ரெடி சொன்னோம் இல்லையா, சோனியா மகி அவங்களுடைய வீட்டுக்குமே வந்து நாங்கள் என்ன பண்ண போனோம். நிறைய பேர் அதுக்கப்புறம் கால் பண்ணி கூப்பிட்டாங்க, போக முடியலை. கலா சிஸ்டர் அப்படின்னு ஒருத்தவங்க வந்து கால் பண்ணி ரொம்ப இதாக பேசினாங்க, நீங்கள் கண்டிப்பாக வந்துட்டு தான் போகணுன்னு. பட் அவங்களுக்கு போக முடியலை. நான் நெக்ஸ்ட் டைம் வரும்போது கலாக்கா கண்டிப்பாக உங்கள் வீட்டுக்கு வரேன், நீங்கள் ரொம்ப பாசமாக கூப்பிட்டும் வர முடியல, டைம் வந்து செட் ஆகலை, இதுவுமே வந்து லாஸ்ட் பஸ்ஸை பிடிச்சி தான் நான் ஊருக்கு வந்திருக்கேன். ஸோ கண்டிப்பாக நெக்ஸ்ட் டைம் வரும்போது கண்டிப்பாக உங்கள் வீட்டுக்கு வாரேங்க்கா. நிறைய பேர் கூப்பிட்டாங்க சிஸ்டர், போக முடியலை. அதுக்கப்புறம் வந்து நம்மளுடைய நயா சிஸ்டராவதும் வந்து நல்ல பாசமான பொண்ணு. அவங்களுடைய ஷாப்பில் நிறைய ட்ரெஸ்ஸஸ் வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன், தந்திருக்காங்க எனக்கு. அதுக்கப்புறம் பூ எனக்கு வந்து பூலாம் வாங்கி கையில் கொடுத்து விட்ருக்காங்க, கொடுத்து விட்டாங்க வைக்கிறதுக்கு. இதெல்லாம் வந்து ரொம்ப ஒரு நல்ல ஒரு பழக்கங்கள் அந்த இது. அதுக்கப்புறம் அந்த ஜெகிசா சிஸ்டரும் வந்து நான் லாஸ்ட்டில் வீட்டுக்கு வரும்போது ஒரு ஆஷ் கலர் சாரீ கட்டியிருப்போம் பார்த்தீங்களா, ஒரு காட்டன் சாரீ. அது வந்து எனக்கு ஒரு சாரீ, கஸ்தூரி அம்மாவுக்கு ஒரு சாரீ அவங்க வந்து எடுத்து கொடுத்தாங்க. எடுத்து கொடுத்தாங்க மீன்ஸ் எப்போவுமே வீட்டில் வச்சுருப்பாங்களாம், அதாவது வர்றவங்களுக்கு கண்டிப்பாக கொடுத்து இது பண்ணுவேன் அப்படின்னாங்க. அதுவும் ஒரு நல்ல பழக்கம். பூ புடவை கொடுக்குறதெல்லாம் வந்து ஒரு பாரம்பரியம், அது கலாச்சாரம், ஒரு நல்ல ஒரு இதுன்னு சொல்லுவாங்க சரியா. அது வந்து அது என்ன சொல்லுவோம், மரியாதைக்குரிய ஒரு பழக்கம் அப்படின்னு ஒருத்தங்களை இது பண்ணுறது. ஸோ அவங்கள பற்றின எல்லாமே நம்ம இதில் பார்க்க போகிறோம். சுவாரஸ்யமாக இருக்கும். சுரேஷ் கூட வந்து கலாய்ச்சது எல்லாமே இதில் இருக்கும். மறக்காமல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஓகேவா?
நெக்ஸ்ட் வந்து நம்மளுடைய ஜேசு அம்மா லவ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இன்னொரு சேனல் நம்ம வச்சுருக்கோம் இல்லையா, அதில் வந்து சீதா ராதா பற்றி போடலான் இருக்கேன். சீதா ராதா பற்றி இன்றைக்கி ஒரு அப்டேட் கொடுக்க வேண்டி இருக்குது, அதையும் நீங்கள் என்ஜாய் பண்ணுங்கள், ஓகேவா? சரி, இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா, பார்க்கலாமா? நண்பர்களே, இன்னைக்கு உள்ள அவுட்ஃபிட் இதுதான். எப்படி இருக்குது? இதுவுமே வந்து கஸ்தூரிபாய் அம்மாவுடைய சாரீ தான், எனக்காக தந்திருக்காங்க. பட் என்னுடைய பிளவுஸுக்கு வந்து கரெக்டாக மேட்ச் ஆகிற மாதிரியான சாரியாக பார்த்து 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 தந்தாங்க.
மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு.
நிறையவே இருக்குப்பா மார்க்கம் வந்து இங்கே நிறையவே இருக்கு.
ம்.
அதாவது நான் ஒன்னே ஒன்று சொல்ல நினைச்சேன், பிறகுதான் அவங்க வீட்டை இன்னும் எடுக்கல. நிறைய பேர் அவங்க கமெண்ட்ஸ்ல வந்து டேய் அடுப்பங்கரைய பாருடா, கருப்பா இருக்கு, இப்படி இருக்கு அப்படிலாம் போடுவாங்க. சரியா? அந்த அடுப்படி எவ்வளோ கருப்பா இருக்கோ அதை விட இங்க உள்ள மனசு வந்து ரொம்பவே வெள்ளையா இருக்கு இந்த குடும்பத்துல உள்ள எல்லாருக்குமே.
<laughs>
அதான் நான் சொல்றேன், நீங்க வந்து அவங்களோட யாரு என்ன ஃபுல் இதே தெரியாம அசால்ட்டா என்ன பண்ணிடுறீங்க, ஒரு லைன்ல வந்து டக்குன்னு ஒரு கமெண்டை போட்டு போயிடுறீங்க. சரியா? அதனால உங்களுக்கு வந்து பார்த்து இருந்து பார்த்தா தான் அவங்களுடைய ஃபுல் நேச்சர் என்ன எல்லாமே தெரியும். சரியா? அதனால இன்னைக்கு வந்து
இப்ப எதுக்கு இந்த பூவ கையில வச்சிருக்கிறியா? அத அங்க சொல்லதுக்கு தானே?
ஆமா அதையும் சொல்லணும்ல. இதுவும் வந்து எனக்கு வந்து கஸ்தூரி பாய் அம்மா வந்து 3 பூ நீட்டினாங்க. என்னெல்லாம் அப்படின்னா, ஒன்னு ரெட்டு.
நான் தான் அந்த பூ கொண்டு வந்தேன். அதையும் சொல்லுங்க. கஸ்தூரிபாய் அம்மா, கஸ்தூரிபாய் அம்மான்னு.
எப்ப இவன் இருக்கான ஒண்ணுமே சொல்ல விட மாட்டான். சரியப்பா, இவர் தான் கொண்டு வந்தாரா, எனக்கு தந்தது வந்து கஸ்தூரிபாய் அம்மா. சரியா? ரெட் கலர் ஒன்று, எல்லோ கலர் ஒன்று, இந்த கலர் ஒன்று கொடுத்தாங்க. உனக்கு என்ன வேணும் வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு. என்னுடைய சாரிக்கு இதுதானே மேட்சா இருக்கு. இவன் சொன்னா ரெட்டு வைங்க, அப்பதான் அது சைடில் நல்லா தெரியும் அப்படின்னா. பட் இது வந்து எனக்கு வந்து மேட்சா இருந்துச்சு. ஸோ வந்து நான் என்ன பண்ணிக்கிட்டேன்னா இந்த பூவை எடுத்துக்கிட்டேன். இந்த பாருங்க, எங்க அம்மா போறாங்க. சரியா? அதனால இப்போ வந்து நான் என்ன பண்ண போறேன், இந்த பூ வைக்க போறேன். இப்போ தலை நிறைய வச்சிருக்கேன் பாருங்க. இதுவும் இவங்களுடைய தோட்டத்துல வந்து பூத்து அம்மாவின் கையால் வந்து கோர்க்கப்பட்டு என்னுடைய தலையில் என்னை அலங்கரித்து கொண்டிருக்கின்றது.
சூடப்பட்டது. சூடப்பட்டது.
சரி, சூடப்பட்டு அலங்கரித்து கொண்டிருக்கிறது. ஒரு அவனுக்கு மட்டும் தான் பேசணுமா, நம்மளுக்கெல்லாம் பேச தெரியாதான் பாத்தீங்களா? சோசியல் டீச்சர், பயாலஜி டீச்சர், இது
ஹலோ, நான் பயாலஜி டீச்சர் கூட இல்ல. Multi teacher. <laughs>
சரிப்பா, நாங்களும் தான். சரியா?
எங்க சொல்லுங்க பாப்பலாம். இங்கிலீஷ்ல நானும் கேட்கேன்.
பயாலஜி.
ஒரு க்ளூ தான். லெட் வந்துச்சுன்னா கொஸ்டின் டாக்குக்கு என்ன வரும்?
சரி நண்பர்களே, நான் வந்து இல்லை, நான் அதையுமே வந்து உண்மையை சொல்லணும்.
<laughs> பாத்தீங்களா எப்படி எஸ்கேப் ஆகாம?
ஏன்னா நான் வந்து டெட் எக்ஸாமுக்கு வந்து படிக்கும் போதே நான் வந்து நிறைய பேர்ட்ட சொல்லியிருப்பேன். ஃபர்ஸ்ட் நம்ம நம்ம சப்ஜெக்ட் வந்து அதில் 60 மார்க் பார்த்துக்கோங்க. அதுக்கடுத்து வந்து சைக்காலஜியில் வந்து 30 மார்க், அதுக்கப்புறம் தமிழில் 30 மார்க். நான் இந்த 120க்கு தான் கான்சென்ட்ரேட் பண்ணேன். இங்கிலீஷில் வந்து 30 மார்க் இருக்குது. சரியா? அதில் 30க்கு கம்மியாக தான். ஏன்னா நம்ம புக் பேக்கில் படிக்கிறது ஒன்று, அவனா ஒன்று அவன் இஷ்டத்துக்கு கேட்பான்.
ஏக்கா இது நான் சும்மா க்ளூ தான் சொல்றேன். எனக்கு ஒண்ணும் தெரியாது.
பார்த்துக்கோங்க. அதனால இல்லை, நான் சொல்கிறேன், நான் கான்சென்ட்ரேட் வந்து இங்கிலீஷ்க்கு பண்ணவே இல்லைப்பா. சரியா? ஏன்னா இப்போ உள்ள பிள்ளைகளுக்குமே அது இவ்வளோ கிராமர், இதுக்கு இது வந்தால் இது அப்படின்னு தான் நம்ம ஸ்கூல் வயசுலேயும் சரி எல்லாத்துலேயுமே சொல்லிக் கொடுக்கோம்.
அந்த க்ளூவை தான் சொன்னேன் நான்.
அதனால அந்த அளவுக்கு வந்து எனக்கு தெரியாது, அதை நான் வந்து ஒத்துக்கிறேன். மற்றபடி அந்த 120க்கு தான் நான் கான்சென்ட்ரேட் பண்ணி அதில் மார்க் எடுத்து தான் நான் இது பண்ணேன். இதுக்கும் மண்டையில் நிறைய சரக்கு இருக்குது. பட் அதை வந்து என்ன சொல்லுதுன்னா, நான் வந்து எனக்கு பிடிச்ச மாதிரியான ஃபீல்டுலேயே நான் இருந்துட்டு போகிறேன். ஆனால் பட் மற்றவங்களுக்கு நிறைய பேருக்கு நான் எல்லாத்தையுமே வந்து சொல்லுவேன் அப்படின்னு சொல்கிறான்.
எனக்கு தெரிஞ்சதை நான் ஷேர் பண்ணுவேன். அதுக்கு கவர்மெண்ட் வேலைக்கு போய் தான் சொல்லணும்னு கிடையாதுங்க.
ஷேர் பண்ணுறேன் அப்படிங்க.
அதுதான் எனக்கு சரியா. எனக்கு இதுதான் பிடிச்சிருக்கு.
ஆமாம், போகிற அளவுக்கு இருக்குது தெம்பு நம்மளுக்கு.
ஆடுறது, பாடுறது, போற வழியிலேயே சொல்லி கொடுக்கறது.
அந்த மாதிரி அவனுக்கு வந்து நிறைய பயாலஜி சொல்கிறான்ல, அதனால என்னையும் பற்றி ஒரு பயாலஜி சொல்லுன்னு நீ கேட்கணும்.
<laughs> நீங்க வந்து ஹியூமன் பீயிங். உங்களோட பேரு வந்து என்னது நீங்களே சொல்லுங்க.
என்ன நீ சொல்லல, என் பேரை சொல்ல மாட்டானா பாருங்க நண்பர்களே.
<laughs> நான் சொல்ல மாட்டேன்,
அப்படி ஒரு பயம் பயந்து போய் இருந்துட்டு இருக்கான், எதுக்குன்னு தெரியல. சொல்லல என் பேர் என்னதுல?
சொல்ல மாட்டேன். நீங்க சொல்லுங்க.
ஏய் இது ஏன் சேனல் தான், சொல்லு தைரியமா.
jesurathi.
பாத்தீங்களா, பேரை சொல்றதுக்கு இனிதான் பயம் பயப்படுறான்.
அதாவது உங்க பேர் தான் jesurathi. ஆனா உங்க எல்லாருக்கும் காமன் பேரு ஹோமோ சப்பியன்ஸ்.
ம் சரி, ஆமா அது தெரியும். அது நம்மளுடைய மூதாதையர்கள், நம்ம அந்த வழி வந்தது அப்படிதானே.
ஆமா, மூதாதையர்கள் பேர் இல்ல, Scientific name.
அதான்டா சொல்றது, அப்படிதான்டா சொல்றோம். வரலாறு புக்கை போய் எடுத்து பாருடா, மனிதனின் பரிணாம வளர்ச்சியும் அந்த பாடத்துல சோசியல் டீச்சருக்கே பாடம் எடுக்கிறியா?
<laughs> சோசியல் டீச்சருக்கே உங்க வரலாறு சொல்லி தரணும்ல கதைய.
அதுல வந்து நம்ம சொல்றது நம்மளுடைய மூதாதையர்கள் தான். ஆமா, அந்த ஒரு ஆப், இந்த படம்லாம் ஒன்று வந்துருந்துச்சுல பாருங்க, இப்போ வந்துச்சுல ஒரு படம்லாம், அந்த மாதிரி படங்கள்லாம் நல்லா பாருங்க.
பரிணாம வளர்ச்சி. குரங்கிலிருந்து பிறந்தானா, குரங்கை மனிதன் பெற்றானா, யாரை கேள்வி கேட்பது, டார்வின் இல்லையே.
டார்வின் இல்லையே, ஃபாதர் ஆஃப் சோசியல் வந்து யாரு?
ஃபாதர் ஆஃப் சோசியல் யாரு? நீங்க தான் சொல்லணும்.
அவர் தான். இப்ப நீ சொன்னல.
சோசியல் டீச்சர் சார்லஸ் டார்வினா?
ஆமா, சோசியலுக்கு அவரு.
சோசியலுக்கு அவரா?
வேற எதுக்கு கேக்கட்டா? ஒண்ணு ஒண்ணுக்கா?
உனக்கு கேட்கண்டாக்கா, அப்புறம் தெரியலனாக்கி.
சரி, நீ வந்து பயாலஜியோ? சரி வேண்டாம், அவன் வேண்டாம் கேட்க வேண்டாம்னு சொல்லிட்டான். சரியா?
பயாலஜி அரிஸ்டாட்டில்.
இது physics, father of physics ஈஸியா சொல்லிடலாம், ஈஸியா சொல்லிடலாம், ஈஸியா சொல்லிடலாம்.
physics தெரியும் எனக்கு. இவரு
ஆப்பிள், ஆப்பிள், அப்படி நிறைய இருக்கு.
நியூட்டன். நியூட்டனா?
ஆமா சரியா? அதனால வந்து நாங்க வந்து நிறைய என்ன காமெடி?
அப்ப அதுல வச்சு ஒரு காமெடி இப்ப வந்திருக்கு தெரியுமா? ஆப்பிள் விழோ பிசிக்ஸ் கண்டுபிடிச்சிருப்பாரு நிறைய இது.
ம்
இப்ப பசங்களுக்கு படிக்கிறதுக்கெல்லாம் கொஞ்சம் இதா இருக்கும். அப்ப பசங்க வந்து இப்ப மீம்ஸ் எப்படி தெரியுமா?
ஆமா, ம் ம் இருக்கணும்.
ஆப்பிள் விழுந்தா எடுத்து தின்னமா போனமான்னு இருக்கணும்.
அது முன்ன ஆராய்ச்சிலாம் பண்ணக்கூடாது.
அதை விட்டுட்டு ஆராய்ச்சி எல்லாம் பண்ணக்கூடாது. இப்போ அவஸ்தைப்படுறது யாரு?
ஆமா, நம்ம தான் அப்படின்னு சொல்லிட்டு.
ஜஸ்ட் ஃபன் தான் சரியா?
ஆமா, ஃபன்.
உடனே தூக்கிட்டு வந்துடாதீங்க.
ஏன் உண்மைக்குமே நான் வந்து ரொம்ப அழகா இருந்த மாதிரியே தெரியுறேன்டா எனக்கு பாக்குறதுக்கு.
அப்படிலாம் இல்லைங்க, என்னை விட கொஞ்சம் கம்மி தான். எல்லாரும் கமெண்ட்ல சொல்லுவாங்க தெரியுமா?
சொல்லிருங்க சரியா? தம்பி சொல்லிட்டான். இவ்வளோ நாள் ஜெயசாமா எப்படி இருந்தேன், இப்போ நேற்று இன்னைக்கு 2 டேஸாக எப்படி இருக்கேன் அப்படின்னு சொல்லுங்க. எனக்கே தெரியுது. ஃபர்ஸ்ட் வந்து செல்ஃப் எவாலுவேஷன் தானே மெயின் சொல்லுவாங்க. மற்றவங்க நம்மளை மதிப்பிடுறதுக்கு முன்னாடி நம்மளுடைய மதிப்பீடுங்கிறது ரொம்ப முக்கியம். அதனால எனக்கு நல்லாவே தெரியுது.
அதை விட ரொம்ப முக்கியமா செல்ஃப் மோட்டிவேஷன் வேணும்.
ஆமாம், அதனால தான் நம்ம டல்லாயிரும்.
ஏன்னா நம்மளை நாமளே தேத்திக்கணும். ஒரு நாதாரி நம்மளை தேத்துறதுக்கு வராது.
அதனால தான் நம்ம டல்லாயிடுறோம் என்ன. அதனால அது வந்து கண்டிப்பாக
உங்களுக்கே தெரியும் நேத்தைக்கும் இன்னைக்கு நீங்க எப்படி இருக்கீங்கன்னு.
இருக்கேன் அப்படின்னு. ஆமாம், இதே மாதிரி தொடர்ந்து இருக்கணுமே. வீட்டுக்கு போயிட்டு மறுபடியும் அடைஞ்சிட்டு ஆட்டம் நான் வாங்கிட்டு வந்துருந்தேன்.
ஆமா, எங்க ஊருக்கு டிரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு வந்துடுறீங்களா? டிரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு வந்துடுறீங்களா?
மனசும் அழகாயிரும், ஃபேஸும் அழகாயிரும்.
வாங்கிட்டு வந்து நீங்க எங்க வீட்டுல இருந்துருங்க.
என்ன பார்த்துக்கோங்க. நாளைக்கு அவன் பொண்டாட்டி வந்துட்டானே என்னை அடிச்சு துரத்துறதுக்கு. ஆனால் இவன் எனக்கு தேவையில்லை, ஏன்னா கஸ்தூரி அம்மாவே போதும். அவங்களுக்கு நான் ஒரு பிள்ளையானா இருந்துட்டு போயிடுவேன்.
பத்திலா கடைசியில ஒரு குத்து குத்தி விட்டுருவோம் என்ன.
சரி நண்பர்களே, கை வலிக்கு கேமரா பிடிச்சி பிடிச்சி நான் வைக்கேன்.
ஹாய் ஹலோ வணக்கங்க. இன்னைக்கு வந்து சாப்பாடு வீடியோ எங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளோட கண்மணி பாப்பா வீடியோ பார்த்தா எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இவங்க தான் கண்மணி பாப்பாவோட அம்மா. அந்த கண்மணி பாப்பாக்கு இன்னைக்கு பிறந்த நாள், சரியா? அதனால எங்களை எல்லாருமே கூப்பிட்டுருந்தாங்க. அப்புறம் தூத்துக்குடியில இருந்து ஒருத்தவங்க வந்திருக்காங்கப்பா.
பேர சொல்ல மாட்டேப்பா. சொல்லு.
கப்பல்ல வந்தீங்களா இதுல வந்திய
பிளைட்ல
வந்தாங்க. ஸோ இது அந்த அண்ணே அப்படின்னு. அப்புறம் வந்து இந்த பையனை நான் வந்து ஈக்கு குச்சின்னு கூப்பிடுவேன், கோச்சுக்கிடாதீங்க, சரியா? இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இட்லி, கேசரி, அப்புறம் வந்து மட்டன், சரியா?
ஆட்டுக்கறி
மட்டன்னா ஆட்டுக்கறின்னு எல்லாருக்கும் தெரியும்.
ஆனா அம்மா வந்து கறி சாப்பிட மாட்டேன்னு சொன்னதுனால அம்மா இட்லி இட்லி பொடி.
எங்க அம்மாவுக்கு வந்து ஐயா அப்படி சொல்லாதுக்கு அப்புறம் எல்லாரும் உங்களும் மறுபடியும் ஏசுவாங்க. எனக்கு தெரியாது, நீங்க வாங்கிடுங்க. அப்படிலாம் இல்லை, ஏச மாட்டாங்க, சரியா? ஸோ இன்னைக்கு வந்து கண்மணி பாப்பாவுக்கு பர்த்டே. நீங்க எல்லாருமே விஷ் பண்ணுங்க. அந்த ஒருக்க காட்டுங்க கண்மணி பாப்பாவை, சும்மா காட்டுங்க.
கண்மணி பாப்பாவா அப்படி காட்டுமா, நீன்னு காட்டுமா கண்மணி பாப்பாவை.
எல்லாரும் விஷ் பண்ணிக்கோங்க. அந்த கண்மணி பாப்பாவை பார்த்துக்கோங்க, ஓகேவா?
ம்
நம்மள மாதிரி தானே அதுகளுக்கும் ஒரு ஜீவன்.
ம்
ஸோ அந்த ஜீவனை தத்தெடுத்து வளர்த்த கண்மணி பாப்பாவோட அம்மாவை நீங்க வாழ்த்து சொல்லிருங்க. என்ன ஏன்னா
கண்மணி. அப்புறம் நண்பர்களே, நம்மளுடைய ஜெகிசா சிஸ்டர் வந்து அவங்க ரிலேஷன்ஸோட தோட்டம் அவங்க வீட்டுக்கு ஆப்போசிட்டில் தான் இருக்குது. அந்த தோட்டத்துக்குள்ளே கூட்டிகிட்டு போனாங்க. நெல்லி மரம், தென்னை மரம், என்னது என்னமோ ஒரு ஆப்பிள் சொன்னாங்களே, தண்ணியாக இருந்துச்சு. அந்த ஆப்பிள் மரம் ஒன்று நின்றுச்சு. அப்புறம் மாங்காய் மரம் நிறைய நின்றுச்சு. இவன் சுரேஷ் வந்து வீடியோ எடுத்துகிட்டே இருந்தான். அப்படியே நான் தோட்டத்தை எல்லாமே சுற்றி பார்த்துக்கிட்டே இருந்தேன். கண்மணி கூட அவன் ஒரு டூயட் போட்டான். அதுக்கப்புறம் அம்மா இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து மாங்காய்லாம் பறித்து கொடுத்தாங்க. அப்படியே செம்ம என்ஜாய் பண்ண நண்பர்களே.
நண்பர்களே,
இந்த தோப்புல இருந்து நம்ம வந்து என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா,
திருடி இருக்கும்.
ஒரு ஹாய் சொல்லுங்கண்ணே. அவங்க கண்மணி வச்சுட்டு எங்க நிக்காங்க? அங்கெல்லாம் நிக்காங்க. சரி, இதான் வந்து கண்மணி நாய்க்குட்டி. சிஸ்டர் ஹாய் சொல்லுங்க. சரி சொல்லுங்க அம்மா, இது என்ன பழம்?
என்ன பழம்டே?
Water apple.
Water ஆப்பிளாம்.
ஓட்டுறாப்பளா?
என்னது என்னது சொல்லுங்க
ஓட்டுறாப்பிள்.
எல்லாரும் பாத்துக்கோங்க, குவார்டர் ஆப்பிள். நீங்க குடிச்சீங்கன்னா அப்படியே ராவா போதை வரும். வாட்டர் ஆப்பிள் பாத்துக்கோங்க எப்படி இருக்குன்ட்டு. இதனுடைய மரம் அதானே, அந்த அதானே.
ஆமா ஆமா.
இதனுடைய மரம் இந்த இருக்கு பாருங்க, இந்த கும்முன்னு ஒரு இலை இருக்கா, இந்த மரம் தான். இதுல இருந்து தான் அம்மா வந்து நேச்சுரலா போய் பறிச்சுட்டு வந்துட்டாங்க. எல்லாரும் சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
இங்க பாருங்க,
டேஸ்ட் நல்லா இருக்குமாமா?
சாப்பிட்டாதான் தெரியும் எப்படி இருக்குன்னு.
தெரியும். பதில பார்த்துக்கோங்க. எதையுமே வந்து நம்ம பார்த்தா சொல்ல முடியாது. அதான் ஒரு மனுஷனையும் பார்த்தா சொல்ல முடியாது, பழகி பார்த்தா தான் தெரியும்.
ஆ,
அதே மாதிரி சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்றோம். வந்து என்ன நெல்லிக்காய்னா என்ன நெல்லிக்காமா?
சீமை நெல்லிக்காய்.
சீமை நெல்லிக்காவும் பாருங்க. திருடி தின்னாதான் ருசி அதிகம் அப்படின்ன மாதிரி எங்க அம்மா எனக்காண்டி பறிச்சு தராங்க. ஏம்மா பறிங்கம்மா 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 பறிங்க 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 பறிங்க.
என்ன
இங்க பாருங்க நண்பர்களே, சீமை நெல்லிக்காவான். குற்றால சைட்ல நம்ம ஊர்ல டூர் போனா வாங்குவோம்ல அந்த நெல்லிக்காய் பாருங்க. வாவ், What experience! இங்க பாருங்க, பெரிய தோப்பு, பெரிய தோப்பு, தோப்புக்குள்ள போக போறோம். வாங்க போலாம். Bruno bye, tata. Blackie bye. நீ பாய் தானே, அதனால தான் பிளாக்கி பாய்ங்க.
ஏதோ ஊருக்கு போன மாதிரி இருக்கும். என்ன சோசியல் டீச்சர்? நான் சொன்னது BOE, நீங்க சொல்றது BOY,
அம்மா ஆ BO, நான் சொல்றது BOY ஒன்னே சொல்றேன்.
நான் சொன்னது பை BOE.
பாய். நான் கேர்ள், அது கூட உனக்கு.
கடவுளே அம்மா, இப்படி மொக்க போட்டா தாங்காது.
சரி மக்கா, போயிட்டு வரேன்.
போயிட்டு வரேனே.
ஆ சரிம்மா.
உடம்பு ஃப்ரீயான பிறகுமா, உடம்பு சரியான வா.
ஆ சரி சரி, கண்டிப்பா.
I love this saree. எனக்கு இந்த சேலை ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்குது.
என்னைக்கா?
நாங்க இதுல வீடியோ எடுத்துட்டே வராதான் அம்மா சிரிக்காங்க.
ம்
ஆமா, எல்லாருக்கும் ஹாய் சொல்லுங்கம்மா. ஆமா, நீங்க என்ன Jesurathi அம்மாமீங்களா? அதே மாதிரி தான் Jesurathi அம்மாவுக்கு இது கஸ்தூரி அம்மா அப்படின்னா பாத்துக்கோங்க. எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், தெரியாமலாம் இருக்காது. என் பிள்ளைகளுக்கும் தெரிஞ்சிருக்கும். உங்க அம்மாவை ஆற்றுதல் படுத்தின அம்மா, சரியா? அதனால அந்த அம்மாவுக்கு உங்களுடைய வாழ்த்துக்களை எல்லாம் என் கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, நான் வந்து தெரிஞ்சுக்கிறேன். ஓகேவா?
உங்க
அப்புறம் பார்த்தீங்கன்னா பயங்கர காமெடி நண்பர்களே. கண்மணியே கண்மணியே சொல்லுவதை கேளு அந்த சாங்குக்கு வந்து எடுத்தோமா, காரு வேகமாக ஓடிட்டு எனக்கு ஒரே சிரிப்பு தாங்க முடியல. அந்த கார் வந்து ஜெகிசா சிஸ்டர் ஹஸ்பண்ட் இருக்காங்களா, அவங்க தான் வந்து ஓட்டிகிட்டு வந்தாங்க பார்த்துக்கோங்க. அவங்க தான் எங்களை பிக்கப் ட்ராப்லாம் பண்ணி எல்லா இடத்துக்கும் சுற்றி கொண்டு காட்டினாங்க. செம காமெடியாக போச்சு.
பத்தியா, உனக்கு ஒயிட் ரைஸ் வைக்காம பிரியாணி வச்சிருக்கா.
பிடிக்காதோ? நான் என் கையால சோறு பொங்கி போடலான்னு பார்த்தேன். என் பிள்ளைகளே பயந்துட்டு. அதனால தான் நான் சொன்னேன்.
ஏம்மா சோறு பங்கிறாத என்ன? அப்படியேடா தம்பி, அம்மா சாப்பாடு பண்ணா நல்லா இருக்காதா? நல்லா இருக்காதா?
நல்லாவே இருக்காதான். அப்ப உண்மைதான்.
மண்டே மண்டே வேகமா ஆட்டிட்டானே, நல்லா இருக்காதுன்னு.
கொஞ்சம் நல்லா இருக்காங்க.
இங்கிட்டு வா மகி,
இளைய வந்து கேட்பேன், இளைய உங்க அம்மா சாப்பாடு நல்லா இருக்குமா?
சோனியா மகி இங்கிட்டு வா. அது வந்து நீ எவ்வளவு கலரா இருக்க, அதுல கருப்பா தெரியுது அந்த வீடியோல.
என்ன
இப்ப சொல்லு, இப்ப அம்மா பக்கத்துல நிக்காங்க.
வீடியோக்காக நல்லா இருக்கு அப்படி சொல்லணுமா? உடனே வேண்டாம்.
குட்டி தம்பி, குட்டி தம்பி இங்க பாரு, அம்மா வந்து சமைச்சா நல்லா இருக்குமா? நல்லா இருக்காதா?
எனக்கு வீடியோக்காண்டியாவது.
Blacky star, super star, super star, அந்த ஸ்டார் இந்த ஸ்டார் கேள்விப்பட்டிருக்கோம்.
சொல்லுங்கம்மா Jesurathi அம்மா.
நாகர்கோயில் பிளாக்கி ஸ்டார் அவர்களே, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
சும்மா இருக்கேன்,
சும்மா இருக்கியா? சாப்பிடு பாரு, உனக்காக உனக்காக பாரு.
சாப்பிட போறேன்.
மகி சிஸ்டர் வந்து இவங்களும் தெரிஞ்சிருக்கலாம் எல்லாருக்கும்.
எல்லாருக்கும் தெரியும், ஆனா இவங்களுக்கு மூஞ்சி தெரியாது யாருக்கும்.
ஆமா, நான்
இந்த இப்போ படத்துலலாம் இசையமைப்பா எல்லாரும் பேக்ரவுண்ட்ல இருக்க மாதிரி பேக்ரவுண்ட்ல வாய்ஸ் கொடுக்காங்களே ஆக்டர்ஸ்க்கு, அதே மாதிரி என்னது சோனியா மகியா சேனல் பேரு.
எஸ்,
அந்த கார்ட்டூன்ல ஒரு சவுண்ட் வந்து எனக்கு பிடிக்கும், நான் கேட்டுட்டே இருப்பேன்.
அழகா சொல்லு சொல்லு.
அழகா சொல்லு.
எப்படி சொல்லணும்? நான் பார்க்கல இல்லப்பா வீடியோ. ஏதாவது ஒரு டைலாக் சொல்லு. கியூட்டா சொல்லணுமா? ஏகி இந்த பக்கத்து வீட்டுக்காரி பாத்தியாடி எவ்வளவு செருப்பால அடிக்கிறேன், மூஞ்சிலே.
என்ன
பிரியாத வர வேண்டும்னு ஒரு எபிசோட் இருக்கு, அதை பாருங்க.
அப்படியா? அந்த சோனியா மேகி சேனல்ல பிரியாத வர வேண்டும்னு இருக்குதான்.
கொஞ்சம்
நல்லா இருக்கும். அந்த கார்ட்டூன் ஃபிலிம்ஸை வச்சுட்டு இது பண்ணியிருக்காங்க. எனக்கே இவன் இப்பதான் இன்ட்ரடியூஸ் பண்ணி தந்திருக்கான்.
நான் இந்த சாப்பாடு சாப்பிட மாட்டேன்.
நிறைய சப்ஸ்கிரைபர்லாம் இருக்குன்னு.
வேற சாப்பாடு மட்டுமே,
ஏய்
சிக்கன் போட்டது தானே?
சோறை மட்டும்
சரி, அம்மா வந்து இன்னைக்கு தான் நல்லா வைக்கலையா?
ஆ,
முன்னாடிலாம் நல்லா வைப்பாங்களா?
எப்பவுமே நல்லா வைக்க மாட்டாங்க.
எப்பவுமே நல்லா வைக்க மாட்டாங்களா? ஏன், எதுக்கு சமைக்க தெரியாதா?
புரியுது.
ஐயோ, அப்ப எதுதான் நல்லா வைப்பாங்க?
அதுவா?
ஆ
ஆ, இந்த ஃப்ரை வேணால் கொஞ்சம் நல்லா இருக்கும்.
ம்
அதுவும் கொஞ்சம் தான் நல்லா இருக்கும்.
என்ன ஃப்ரை? என்ன ஃப்ரை? என்ன ஃப்ரை?
இந்த மீன் ஃப்ரை, சிக்கன் ஃப்ரை, மீன் ஃப்ரை, மீன் மேக்கர் ஃப்ரை.
சரி. ம் ம் ஆ
அதுவும் ஃப்ரையும் ஒரு வருஷத்துக்கு ஒரு நாள் தான் வைப்பாங்க.
ம் சூப்பர்ரா சூப்பர்ரா, இப்படி தாண்டா இருக்கணும்.
அதனாலதான் அது நல்லா இருக்கு.
ஆ சர்ரா
ஓகே, அம்மா ஒரு நாள் ஃப்ரைட் ரைஸ் வச்சு தந்தாங்களாமாட்டினா
சரிடா. அப்ப அம்மா வர.
அது எத்தனை அது ஒரே ஒரு நாள், அதுவும் ஒரு வருஷத்துக்கு ஒரு நாள் தான்.
ம் ஆ ஒரு நாள் வருஷத்துல 365 நாள் இருக்கு. நீ ஒரே ஒரு நாள் வச்சு கொடுத்துட்டு என்னையா?
ஆமா, நீ ப்ரீ கேஜிலேருந்து ஒரே ஒரு நாள் தான் ஃப்ரைட் ரைஸ் வச்சு கொடுத்துருக்கேன்.
ம்
அதாவது உண்மை சொல்றவங்க தெய்வத்துக்கு சமம்.
வேற லெவல்ரா, நீ பின்னிட்டடா. போ. ஒரே ஒரு வருஷத்துல ஒரு நாள் வச்சு கொடுத்துருக்க. அப்ப மிச்ச நாள்லாம் சாப்பாடு?
மிச்ச நாள்லாம்
ஆ
மண்ணள்ளி தின்னுவான்.
வேற ஏதாவது குழம்பு
ஆ ஆ
அண்ணனே வா.
ஒன்று நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு அதையே வச்சுட்டு இருப்பாங்க.
சரியா, அதான் நீ சொல்ற.
ஓ, அதனாலதான் அவன் நல்லா இல்லைன்னு சொல்லுதான் சின்ன பையன். நீ டெய்லி டெய்லி விதவிதமா வைக்கணும்னு.
சரி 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 சரி. அப்பா அப்பா அப்பாக்கு எப்படி வச்சு கொடுப்பாங்க?
அதாவது அவன் பொய் சொல்லல
அப்பாவுக்கும் எங்களுக்கு வைக்க மாதிரி தான்.
ஏக்கா, அவன் பொய் சொல்லல.
ஐயோ ஆ ஏய் இரு இரு.
ஒரு நாள் வெயிட் பண்ணு, நான் சொல்றேன், நான் சப்போர்ட் பண்ணணும்ல அவனுக்கு.
ஆ ஆ ஆ ஆ சரி.
அவன் வந்து பொய் சொல்லல.
அவன் யார் போய் சொல்றான்னு யார் சொன்னா?
ஒரு சாப்பாடை ஒரு வச்சு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டா என்ன ஆகும்?
ம் ம்
அவங்க அம்மா டெய்லி அதே வச்சிருவாங்கல்ல. அதான் நல்லா இல்லைன்னு சொன்னா டெய்லி டெய்லி வச்சு 365 நாள் 365 டிஷ் தின்னுலாம்ல.
சரி. நீ அவளுக்கு சப்போர்ட் பண்ண மாதிரில இருக்கு.
அப்படிலாம் இல்லை, இதுதான் உண்மை. எல்லா வீட்லயும் இப்படிதான் நடக்கு.
அத உண்மை இருந்தாலும் பிள்ளை நீ அவளுக்கு தான் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க.
ரெண்டு
இல்ல இல்ல, இது உண்மை.
நல்லா இருக்குன்னு சொன்னா ஒரே மாதிரி பண்ணி அப்படிலாம் இல்ல.
நானே
அதுக்கப்புறம் எங்க அம்மா என்ன விட்டுட்டு வேற எங்கேயோ போய் ஹோட்டல்ல தின்னுட்டு வந்துடும்.
ஆ ம் அச்சோ.
எங்கேயோ போய்
ஆ இதெல்லாம் பாத்தியா?
போதும் போதும், நிறைய உண்மைகள் வருது, போதும், அப்படியே வாய மூடு.
அதாவது உள்ள இருந்து எப்பெல்லாம் வருது பாருங்க நண்பர்கள். நம்ம ஒண்ணுமே போடல. அதாவது ஏதாவது மயக்க ஊசி போட்டுதான் உள்ள இருந்து உண்மையை வர வைப்பாங்க.
நண்பர்களே, இதை பார்க்காதீங்க நண்பர்களே. எனக்கு அடுத்த நண்பர்களே,
இவ இந்த கண்டென்ட்டையே நீ உன்னுடைய இதுல போட்டுடலாம் போலயே.
அம்மா
உண்மையா இப்படியோ?
நீங்க வீட்டுக்கு போன பிறகு தான் உன்னோட.
உனக்கு உங்க அம்மா பிடிக்குமா உங்க அப்பா பிடிக்குமா?
ரெண்டு பேருமே பிடிக்கும்.
யாராவது ஒரு ஆள் தான் சொல்லணும்.
இல்லை, ரெண்டு பேர் தான் பிடிக்கும்.
இல்ல அப்படி கிடையாது, யாராவது ஒரு ஆள் சொல்லி தான் ஆகணும்.
இல்லை, ரெண்டு பேர் தான் பிடிக்கும்.
ஏன்?
ஏன்
அப்பாட்ட கேட்டால் பொம்மை வாங்கி தருவாங்க.
ம்
அதுக்கப்புறம் அம்மா பாசமாக இருப்பாங்க.
ம் சூப்பர் சூப்பர் சூப்பரா.
அப்பா விளையாட வருவாங்க. அதுக்கப்புறம் அம்மா வந்து என்ன, அதுக்கப்புறம் அம்மா வந்து
உங்க அம்மா பார்த்தோன்னு பயந்துச்சா அடிச்சுட்டு போவான்னு?
இல்ல இல்ல அவன் சொல்வான். சொல்லியா சொல்லியா.
அதுக்கப்புறம் அம்மா வந்து இந்த விளையாடிட்டே இருப்பாங்க என் கூட.
ம் ஏம்மா இப்பதான் உன்னைய பெருமையா சொல்லிக்கிட்டு இருக்காமா. ஆ ம்
சரி, அப்படியே உங்க அம்மா சாப்பாடு எப்படி வைப்பாங்க?
போதும் போதும்.
ஏம்மா உங்களுக்கு பிரியாணி, ஏய் சைலண்டா இருந்தா.
சொன்னா சரிதான்.
ஏம்மா உங்களுக்கு பிரியாணி பிடிக்காதா? சிக்கன் பிரியாணி பிடிக்காது.
பிடிக்காது.
குழம்பு வச்சா பிடிக்குமா? குழம்பு வச்சாலும் பிடிக்காது. சிக்கனே பிடிக்காது அம்மாவுக்கு.
பிடிக்காது.
அதனால அம்மாவுக்கு வந்து இப்போ வந்து ஒயிட் ரைஸ் தான் வந்து வாங்க போகிறாங்க. அம்மா தட்டு மட்டும் காலியாக இருக்குது. எங்கள் தட்டுலாம் சாப்பாடு வச்சாச்சு. இந்த சிக்கனை பூராமே வந்து இந்த பிளாக்கி அவன் முன்னால் வச்சிருக்கான் சாப்பிட்றதுக்கு.
ஆமா, எனக்கு மட்டும்தான், உங்களுக்கெல்லாம் இல்லை.
எனக்கே எனக்கான்னு சொல்லிட்டு இருக்கான். விட மாட்டேன், விட்டாது கருப்பு.
ஆமா, ஒருத்தன் போட்டிருக்கான் ஒரு பாட்டுல, கருப்பு பிளஸ் கருப்பு நெருப்பு.
ஆமா, அவையெல்லாம் அதில் அப்படி இப்படி சுண்டி விட்டா ஜப்பானீஸ் கலரு. என்னைக்குமே. ஆனா சொன்ன மாதிரி ஏ நம்ம சூப்பர்.
ஏதோ பரவாயில்லக்கா. என்னன்னா இப்ப நான் வந்து கருப்பா தெரியும், நீங்க என்கிட்ட இருக்கும்போது வெள்ளையா தான் தெரியுறீங்க. ஆனா அவன் ஏன் கருப்பு கருப்புன்னு போட்டா?
அவன் அப்படிதான் போடுவான், போட்டு போறான்.
அப்போ ஒரிஜினல் கலர் உங்களுக்கு கருப்பு, மேக்கப்போ?
நான் ஒண்ணுமே போடலடா, ஃபில்டர் கூட போடலடா, டேரக்டா அப்படி இருக்க மூஞ்சி கழுவி ஒண்ணுமே போடலடா.
அப்படியா?
என்னடா மேக்கப் போட்டுருக்கேன் நானு? நான் மேக்கப்பே முத போட மாட்டேன்டா. மேக்கப் திங்ஸ் நீனு போட்டிருக்கியா? இல்லைல்ல. நம்ம நேச்சர் பிளாக் தான் எப்பவுமே அழகு. ஓகே, கடைசியில் மேக்கப் போட்டிருக்கலான்னு கேட்க யாராவது பாருங்க, என்னைய பார்த்தா மேக்கப் போட்ட மாதிரி இருக்கான்னு.
ஒரு கேமரா அப்படி காட்டுதோ?
அப்படிலாம் இல்லை. அப்போ நீ காட்டணும்ல கேமரா.
என்ன ரொம்ப அழகா காட்டுதுக்கா.
அதான் நீ எப்படி இருக்கியோ அப்படியே காட்டுது, நான் எப்படி இருக்கணும் அப்படியே காட்டுது. ஐபோன் வந்து நம்ம எப்படி இருக்கோமோ அப்படியே காட்டும். தெரியுதா?
அதுக்குன்னு வெளியே அடிக்க முடியும்.
வெளியே அடிக்க முடியும்.
தெரிஞ்சிருச்சு சோசியல் மேடம்.
இப்போ அவனுக்கு என்னவா, அவனே நானும் பார்க்கும்போது நான் கலரா தேடுறானா அவன் கருப்பா தேடுறானா, அப்ப நீங்க மேக்கப் போட்டு வந்துட்டீங்களோ அப்படின்னு கேட்கான். நீ மேக்கப்பே வேண்டாம்ப்பா, நேச்சுரலே போதும்ப்பா, அதுதான் என்னைக்கு அழியாததுப்பா. சரியா? கோழியை எவ்வளோதான் உரிச்சு தண்ணியில் அடித்தாலும் பிறகு இந்த கவுண்டமணி ஒரு படத்துல தங்கச்சிக்கு பெயிண்ட் அடிப்பான், அது மாதிரி தான் இருக்கும். அது நமக்கு வேண்டாம்.
அப்ப நீங்க காலையில எங்க வீட்டுல பவுடர் போடல.
ஓகேவே? பவுடர் போடுவேன், அது மேக்கப் கிடையாது.
அது மேக்கப் யார் சொன்னா பவுடர் போடுறது கிடையாது?
இப்போ மூஞ்சி கூட கழுவியாச்சு, இது பண்ணாச்சு. ஏல 10 கோட்டிக்கு இப்படி ராவு ராவில, that is makeup.
No no no, powder போடுறதுமே makeup தான்.
இன்றுடன் இந்த வீடியோ நிறைவடைகிறது. மீண்டும் அடுத்த வருடம் உங்களை பார்க்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ரதியம்மா.